மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் நடத்தும் அறம் 25 பட்டமளிப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி MBBS மற்றும் MDMS படித்த மாணவர்களுக்கு அறம் 25 பட்டமளிப்பு விழா அருள் திரு பங்காரு அடிகளார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஆதிபராசக்தி நிறுவனங்களின் தலைவர் சக்தி லட்சுமி பங்காரு அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாடு அறநிலையின் துணைத் தலைவரும் மருத்துவக் கல்லூரியின் தாளாளருமான சக்தி கோபா அன்பழகன் முன்னிலை வகித்தார். மற்றும் தமிழ்நாடு முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு IPS கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இவ்விழாவில் MBBS பயின்ற மாணவ மாணவிகள் 2019-20 பிரிவை சேர்ந்தவர்கள் மற்றும் முதுகலை MDMS 2021 பிரிவை சேர்ந்த தேர்ச்சி பெற்ற MBBS 148 மற்றும் MDMS 34 மொத்தம் 182 மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் காவல்துறையின் தலைவர் இயக்குநர் சைலேந்திரபாபு IPS சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதிபராசக்தி அறநிலை துணைத் தலைவர் கோபா செந்தில்குமார், ஆதிபராசக்தி மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் டாக்டர் டி ரமேஷ், ஆதிபராசக்தி பாராமெடிக்கல் கல்லூரிகளின் தாளாளர் டாக்டர் ஸ்ரீலகா செந்தில்குமார், ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி செயலாளர் டாக்டர் மதுமலர் பிரசன்னா வெங்கடேஷ், டாக்டர் பிரசன்ன வெங்கடேஷ், ஆதிபராசக்தி அறநிலையின் முதன்மை செயல் அலுவலர் மேல்மருவத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் சக்தி அகத்தியன் மற்றும் டாக்டர் ஷாலினி அகத்தியன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.